உங்ககிட்ட இதுமாரி தர்மாக்கோல் இருந்ததுனாக்கா இந்தமாரி ஓட்டை போட்டுக்குங்க. அது பாருங்க, இந்த 5 6 ஓட்டை போட்டிருக்கேன். இந்தமாரி கொட்டாங்குச்சி நெருக்கி கொட்டாங்குச்சி இப்படி வச்சுக்கலாம். தண்ணி வந்து மண் கீழே போகாது, அதனால தான் அந்த கொட்டாங்குச்சி வைக்கிறோம் நம்ம. வச்சுட்டு நம்ம மண் கொட்டிட்டோம்னா கீழே போகாது மண். பாருங்க, அதில் இப்போ வந்து நம்ம மண் நிரப்பிட்டோம் பாருங்கள். எப்படி இதுமாரி மண் நிரப்பி நம்ம எந்த செடி வேணாலும் அதில் வைக்கலாம். இப்போ கொடி வகைங்களும் வைக்கலாம், கத்திரி நாற்று வைக்கலாம். கத்திரி நாற்று எடுத்து அதில் நடலாம், அண்டை செடி நடலாம், பாவக்காய் நடலாம். எது வேணாலும் கொடி வகை கூட பாவக்காய், சொரக்காய் எது வேணாலும் நடலாம். பாருங்க, நம்ம விதெல்லாம் நட்டோமே அது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து புடலங்காய் விதை எப்படி முளைச்சி வந்துக்குது பாருங்க. இது வந்து சொரக்காய், இது வந்து புடலங்காய் பாருங்கள் எப்படி முளைச்சி வந்துக்குது பாருங்கள். இதில் வந்து 3 வேறு போட்டேன். சொரை வேறு, இது சொரக்காய். இதை ஒன்று தான் முளைச்சிது, 2 முளைக்கல. அதனால் இப்போ 2 செடி நட்டு இதை பாருங்கள், 2 விதை நட்டு இது ரெண்டும் இப்போ வருது. இந்த கொடியில் சொரக்காய் தான். எல்லாம் கத்திரி நாற்று நடணும். இது வந்து வெள்ளேரி பிஞ்சி, வெள்ளேரி பிஞ்சி இதில் நட்டு இருக்கிறதெல்லாம். இதில் 2 புடலங்காய் நாற்று இருக்குது, அதுவும் வெள்ளேரி பிஞ்சி. இது வந்து பீன்ஸு, பீன்ஸு 3 கொடி வந்துக்குது, 3 செடி. இது பாருங்கள், இது சிறகவரை 3. இதில் 3 விதை தான் நட்டேன். ஒரே ஒரு பாக்கெட் தான் வாங்கினேன் 20 ரூபா கொடுத்து. அதில் 6 விதை இருந்தது. இதில் 3 விதை, இதில் 3 விதை நட்டு விட்டேன். ஆனால் 3 விதை பழுது இல்லாத நல்லா முளைச்சி வந்துடுச்சு. இது வந்து மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரை போன வருஷம் நானே எடுத்து வச்சிருந்தேன் மூக்குத்தி அவரை. இது நட்டு பாருங்கள், கொடி இது வரைக்கும் வந்துடுச்சு. இது வந்து பாவக்காய், பாவக்காய் செடி. நான் இந்த பாருங்கள், இப்போ கொடி ஏறுற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இது கவுரு கட்டி விடணும், கவுரு கட்டலை. இதுவும் பாவக்காய் கவுரு நேற்று கட்டினேன் இதுக்கு. இது கொஞ்சம் கொடி பெருசாக வந்துச்சுன்ட்டு கவுரு கட்டினேன். இது பாருங்கள், இப்படி சுற்றி விட்டோம்னா அந்த வால் மாரி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இப்படி கவரில் விட்டோம்னா கவர்லேயே தொத்திக்கின்னு ஏறிடும். இதுவும் பாவக்காய் கொடி ஒன்று. இது வந்து அவரை செடி, இதுவும் அவரை செடி. இதில் வந்து ஒரு பாவக்காய் முளைச்சிருக்கு. இதுலேயும் விதை போட்டால் ஒன்றே ஒன்று முளைச்சிருக்குது. வெறும் தமட்டாவரை பாருங்க, தமட்டாவரை எப்படி இருக்குது பாருங்க. 2 விதை தான் போட்டேன், அதில் ஒன்று இதில் ஒன்று நல்லா முளைச்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து கத்திரி நாற்று நட்டேன் இல்லையா நான் கேனில், அதிலே கொஞ்சம் கொஞ்சம் கீரை தூவி விட்டேன். கீரைலாம் பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் கீரைலாம். இந்த கீரைலாம் இன்னொரு 10 நாளில் நம்ம எடுத்துட்டு கத்திரி செடி நல்லா கலரி விட்டு கொஞ்சம் மண்புழு உரம் போட்டோம்னா நல்லா வந்துடுவாங்க அவங்க.
இப்போயே பாருங்கள் செடி எப்படி இருக்குதுன்ட்டு. அந்த கீரையெல்லாம் அமைக்கிடும் போல இருக்குது கத்திரி செடியை. அதுங்கிட்ட கொஞ்சம் வளர்ட்டுன்ட்டு அந்த கீரையெல்லாம் சீக்கிரம் எடுத்துடணும். அப்போ தான் கீரை கத்திரி செடி நல்லா வளர்ந்து வரும். இப்போ நமக்கு வந்து கீரைக்கு கீரையும் ஆச்சு, கத்திரி செடிக்கு கத்திரி செடியும் ஆச்சு. இது வந்து சேப்பங்கிழங்கு பாருங்கள், எப்படி ரெண்டு கூடையில் கேனில் பாதி பாதியாக அறுத்து இந்த ரெண்டு கேனில் வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு கேனு, இந்த ரெண்டு கேனில் வச்சுருக்கேன், நல்லா இருக்குது. இது வந்து புடி கரணையா இல்லை கரணை கிழங்கான்னு தெரில, எது நட்டேன்னு. ரெண்டும் நட்டேன், ஆனால் எதுன்னு தெரில. சேப்பங்கிழங்கு நான் வருஷம் வருஷம் நட்டு எடுப்பேன், அது தெரியும். இது புடிக்கரணை கரணைலாம் நான் நட்டதில்லை, இந்த தாட்டி மட்டும் நட்டிருக்கேன். ரெண்டுமே நட்டேன், ஆனால் ஒரே மாதிரி தாங்க இது இலை. அது கருணக்கிழங்கா சேப்பங்கிழங்கு இது புடிக்கரணையான்னு தெரில. தெர்மாக்கோல் பண்ண இல்லையா, அதில் பாருங்கள் அவரை செடி. இது வந்து செடி அவரை தான், நல்லா வந்துடுச்சு பாருங்கள். அதில் நிறைய மணத்தக்காளி கீரை முளையுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போதே எப்படி அருமையாக இருக்குது. இதெல்லாம் பீர்க்கங்காய் பாருங்கள், கொடி ஏற அளவுக்கு வந்துடுச்சு. நான் கவர் கட்டி விட்டுருக்கேன். இதிலே தொத்திக்கின்னு ஏறிடுவாங்க மேலே பந்தலுக்கு. இது பாருங்கள், பந்தல் போட்டு இருக்கேன். அதிலே சார கவர் வாங்கின்னு வந்து நான் கட்டி வச்சுருக்கேன். எப்படி பந்தல் போட்டு இருக்கேன் பாருங்கள். இந்தமாரி பந்தல் போட்டு நீங்களாம் ஏற்றி விடுங்க. நல்லா ஏறிச்சுன்னா நல்லா காய் காய்க்கும். நான் வருஷம் வருஷம் இங்கே தான் பீர்க்கங்காய் நடுறது, நல்லா காய் கொடுக்கும். ஆனால் முதல்ல வந்து அணில் வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டு போயிடும். அப்புறம் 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 நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய் கிடைக்கும். ரெண்டு கூடையில் நட்டிருக்கேன். இங்கே ஒரு கூடை நட்டிருக்கேன். இதுவும் புடலங்காய் பாருங்கள், புடலங்காய் இதுவும். இது பீர்க்கங்காய், இது புடலங்காய், இது பீர்க்கங்காய். நல்லா வளர்ந்து வந்துச்சு பாருங்கள். அதெல்லாம் வந்து செடி அவரை. புளிச்சக்கீரை நட்டிருக்கேன் பாருங்கள். புளிச்சக்கீரையிலே மணத்தக்காளி கீரை முளைச்சிது. மணத்தக்காளி கீரை நான் விதையே போடலை, நிறைய முளையுது பாருங்களேன். இது வந்து அவரை செடி, அவரை செடியாக கொடி ஏறுறதுக்கு வந்துடுச்சு. மேலே நல்லா கவுர் கட்டியிருக்கேன். நேற்று தான் கவுர் கட்டின பந்தலுக்கு. இனிமேல் தான் அது கொடி ஏறும். இதுலேயும் நம்ம ஒரு ஒரு கவுர் கட்டி இந்த மாதிரி பாருங்கள், இந்த ஏறுது பாருங்கள் ஒன்று. இது போல் கவுர் கட்டி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு செடிக்கும் கவுர் கட்டி விட்டோம்னாக்கா, இந்த பந்தலில் மேலே இப்படி கட்டிட்டோம்னாக்கா அப்படியே கீழே இருந்து பிடிச்சி மேலே ஏறி வந்துடுவாங்க. இதெல்லாம் சிகப்பு பொன்னாங்கண்ணி. இதுவும் அவரை செடி தான் பாருங்கள், எப்படி கொடி வந்துச்சு பாருங்கள். இந்த கொடி ஏறத்தெல்லாம் கொடி நல்லா வரத்தெல்லாம் நான் கவர் கட்டி விட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கவர் கட்டணும். இன்னும் சரி அது கொடி வரல, அதனால நான் கவர் கட்டலை.
பாருங்கள், இது வந்து வாட்ரு இது ரெண்டுத்துலேயும் பாருங்கள் அவுத்திக்கீரை நட்டு இருக்கேன். இது ரெண்டும் வந்து 20 லிட்ரு பெயிண்ட்டு can. இந்த பெயிண்ட் கேனில் தான் நான் அவரை ஒன்று ஒன்று இருந்தாலுமே போதும், மரம் ஆகிடும். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான கீரை கொடுக்க அவுத்திக்கீரை. இதெல்லாம் கொத்தரங்காய் பாருங்கள், நிறைய காய்க்குது பாருங்கள், நிறைய இருக்கும் காய். நான் அடிக்கடிக்கு பறிச்சிடுவேன். இந்த பாருங்கள், இது நாட்டுக்காய். நாட்டுக்காய் வந்து நல்லா விதை இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி விதை இருக்கும். விதை இருந்தால் தாங்க நல்லது உடம்புக்கு. நம்ம ஹைப்ரேட்டிங் காய் விட இந்த நாட்டுக்காய் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நல்லா ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்தும், நல்லது. நீங்கள் ஹைப்ரேட்டிங் காய் வைக்கிறத விட நாட்டுக்காயே வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஹைப்ரேட்டிங் காய் தான். இந்த பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஹைப்ரேட்டிங் காய். இதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். இதில் ஆனால் விதை அவ்வளோவா தெரியாது, குட்டி குட்டியாக தான் இருக்கும் விதை. இந்த நாட்டுக்காயில் மட்டும் விதை நல்லா பெருசு பெருசாக இருக்கும். நிறைய இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நாட்டுக்காய் பறிக்கணும். பறித்து நாளைக்கு தான் பொரியல் பண்ணணும் பாருங்கள். எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நாட்டுக்காய் மட்டும் அப்படியே செடியே தாங்காதுங்க, அந்த மாதிரி கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வைக்கும். இதெல்லாம் வண்டை செடி நட்டுருக்கேன். அந்த வண்டை செடியில் கொஞ்சம் கொஞ்சம் கீரை தூவி விட்டுக்கிறேன் பாருங்க. எப்படி நல்லா கீரை எடுத்துக்கினா அது நல்லா அந்த கொத்தி நம்ம மண்புழு உரம் கொஞ்சம் போட்டு விட்டோம்னா நல்லா வந்துடும். ஃபுல்லாக வந்து வண்டை செடி, எல்லாம் வண்டை செடி நட்டு. இது வந்து சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் செடி இப்போ தான் கப்புங்காலமாக வருது, இனிமேல் தான் காய்க்கும். இது வந்து அடுக்கு மல்லி பாருங்க, அடுக்கு மல்லி இது இப்போ தான் மலர்றாங்க. காலையில் பறிச்சா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து காராமணி. இந்த பாருங்க, இதெல்லாம் காராமணி நட்டு இருக்கோம். அதுவும் கொடி ஏற இது வந்துச்சு. நேற்று தான் கவுரு கட்டி வச்சுருக்கேன். அவங்க கொடி ஏறி நல்லா மேலே நல்லா படர்ந்து வருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து வெள்ளேரி பழம், வெள்ளேரி விதை நட்டிருக்கேன். அது 2 செடி முளைச்சிருக்கு அந்த கொடியிலே. எல்லாம் காராமணி, எல்லாம் வண்டை செடி தான். கொத்தரங்காய் மட்டும் பாருங்கள் எப்படி கொத்து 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 கொத்தாக இருக்குது பாருங்கள். நான் பறிச்சுக்கினே இருப்பேன், அது மட்டும் காய்ச்சிக்கினே இருக்கும். அது பாருங்கள், இது ஹைப்பரேட்டிங் காய். இது ஹைப்பரேட்டிங் காய் எவ்வளோ நீட்டுக்குது பார்த்தீங்களா ஒன்று ஒன்று. ஆனால் விதை வந்து அவ்வளோ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும் விதை. இந்தமாரி நாட்டுக்காய் மாரி இருக்காது விதை. பாருங்க எப்படி நிறைய செடை செடையாக வைக்கிது பாருங்கள். இன்னும் பிஞ்சு, இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, செடை செடையாக இருக்குது. அடியில் இருக்கிறது மட்டும் காய். இதெல்லாம் ஹைப்ரேட்டு காய்.
இப்படிதாங்க பூ எடுத்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்ங்க கொடுக்கும். ஆடி 1க்கு நட்டோம் நம்ம விதை. இன்றைக்கி ஆடி 14. பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க பாருங்கள். இந்த மாரி தான் வருவாங்க செடி. நம்ம மண்ணு கலவை வந்து நல்லா தரமாக இருந்தால் கலந்து போட்டோம்னாக்கா நல்லா அவங்க நல்லா வந்துடுவாங்க பாருங்க. இதுக்காண்டி இந்த புடலஞ்செடி மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாக முளையுது. பீரக்கஞ்செடி, சொரக்காய் செடி, அவரை செடியெலாம் சீக்கிரம் முளைச்சிட்றாங்க. பாருங்க, இதுமாரி கவரில் சுற்றி சுற்றி விட்ருங்க. நமக்கு வந்து அவங்க தானாக பிடிச்சி இந்த இதுக்கு போயிடுவாங்க பந்தலுக்கு. பாருங்கள், இந்தமாரி பந்தல் கட்டி விட்டுவிடுங்க. பாருங்கள், கொத்தரங்காய் எங்கள் வீட்டில் பறிக்கிறாரு. நிறைய காய் இருக்குது. பாருங்க, எவ்வளோ பறிச்சிருக்கிறாரு பாருங்கள். இன்னும் பறிச்சுன்னுக்கிறாரு. நிறைய இருக்குது காய். இதே அரை கிலோ கிட்டே இருக்கும். இன்னும் காய் எப்படியும் பார்த்தாக்கா இன்னொரு அரை கிலோ வரும். இதுமாரி ஒரு 10 கூடை வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவையானது அப்பப்போ பறிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த செடியில் கொத்து கொத்தாக்குது பாருங்கள். எப்படி பாருங்கள், கொத்து கொத்தாக்குது. இதை பறிச்சிடலாம் இப்போது. பறிக்க பறிக்க ஆசையாக இருக்குது. இதுமாரி இருந்தால் தான் நமக்கு ஆசையை தூண்டி விடும். இது நாட்டுக்காய் தான். இது எப்படி இருக்குது பாருங்கள், முத்து முத்தா. ரெண்டு பேருமே பறிக்கிறோம். அவர் அங்கே பறிக்கிறாரு, நான் இங்கே பறிக்கிறேன். பாருங்கள், அரை கிலோ காய்க்கு மேலே தான் இருக்கும். இவ்வளோ காய் நல்லா பார்க்கறதுக்கு எப்படி முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இப்போயே சாப்பிட்ணும் போல இருக்குது. மக்களே, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ரைட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. வணக்கம்.